நதி நடந்து போகும் சங்கீதம் என்று ஒரு வரியிலே வைரமுத்து எழுதிவிட்டார். அது எப்படி நடந்து சங்கீதமாகும் என்கின்ற எழும்புகிற நேரத்திலே தான் எனக்கு சிலப்பதிகாரத்திலே மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்போய் ஆடை அது போர்த்தி நடந்தாய் வாழி காவேரி என்ற அந்த வரிகள் என் நெஞ்சில் நிழலாடின. மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப, வண்டுகளுடைய பாட்டு, அதனுடைய ஒலி, அந்த இசை. அதனால்தான் அந்த நடையிலேயே ஒரு சங்கீதம் இருப்பதை இளங்கோவடிகள் சித்தரித்து காட்டியிருக்கிறார். இன்னொன்று நான் மிகவும் ரசித்த ஒரு வரி, மழலை பிழைகளின் சங்கீதம். பொதுவாக கவிஞர்கள் அதை பிள்ளைகளின் சங்கீதம் என்று கூறினால் அது இயற்கையாக கூட இருக்கலாம். ஆனால் பிழைகளின் சங்கீதம் என்று குறிப்பிடுகிறார். குழந்தை பேசும் பொழுது அந்த பேச்சு இலக்கண சுத்தமாக இருப்பதில்லை. அதை எவ்வளவு அழகாக நம்முடைய கவிஞர் அவர்கள் இதிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார் என்பதற்கு இதுதான் தக்க சான்றாகும். மழலை பிழைகளின் சங்கீதம். மழையை பற்றி சொல்லும் பொழுது அவருக்கு மழையின் மீது சினம் ஏற்படுகிறது. அங்கே கேட்கிறார், பாழும் மழைக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு, மேகத்தை கிழிச்சு மின்னல் கொண்டு தைக்குதடி. பைத்தியம் பிடித்தாதான் நன்றாக இருக்கின்ற ஒன்றை கிழித்து தைத்து கொண்டிருப்பார்கள். நன்றாகத்தானே இருக்கிறது என்று விட்டு விட்டு போக மாட்டார்கள். கிழிப்பார்கள், தைப்பார்கள், தைத்ததை மறுபடியும் கிழிப்பார்கள். இது பைத்தியங்களுக்கே உற்ற கலை. அதை எவ்வளவு அழகாக குறிப்பிடுகிறார். பாழும் மழைக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு, மேகத்தை கிழிச்சு மின்னல் கொண்டு தைக்குதடி. எவ்வளவு அழகான சொல். மேகத்தை கிழித்து விட்டு மின்னல் கொண்டு தைக்கிறது. அந்த மின்னலுடைய அந்த வீச்சு இருக்கிறதே, அதை இவ்வளவு அழகாக ஒப்பிடுகிறார். தம்பி வலம்புரி பேசும்பொழுது ஒன்றை சொன்னார். சமுதாயத்திற்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் ஒரு எழுத்தாளனுக்கும் ஒரு கவிஞனுக்கும் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தான் என்று குறிப்பிட்டார். சில நேரங்களிலே இது தலைகீழாக கூட சிந்திக்கப்படுகிறது.